அதாங்க நான் கேட்குறேன், அவர் திப்பு பண்ணுறாரு. அங்கே வந்துடுறேன், அங்கே வந்துடுறேன்.
போட்டு விடுங்க.
வண்டி எந்திரிச்சு.
நீங்க மட்டும் போங்க, மத்தவங்க
மேடம் கூப்பிட்றாங்க. மேடம் கூப்பிட்றாங்க.
சார் கொஞ்சம் செல்போன்
கொஞ்சம் அங்கே கேபிள்.
பின்னாடி பார்த்துருங்க, பின்னாடி பார்த்துருங்க. சார், அப்படியே கொஞ்சம் ஓரம் வந்துருங்க சார். அங்கே பாருங்க, பின்னாடி அங்கே இருக்கு. மேலே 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 பாருங்க.
வந்துருங்கன்னு சொல்றேன், ஃபோன் பண்ணேன்.
நான் உங்க ஃபோன்
ஃபோன் கேளு.
அண்ணா ராஜேந்திரா.
திரும்ப சைடுல வாங்க. போன கீழே.
ஒரு 50 கிராமங்களுக்கெல்லாம், ஏரிகளுக்கெல்லாம் தண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அமராவதி தண்ணியை அமராவதி அந்த இதில் வந்து அத்திக்கடவு அவிநாசி அந்த பகுதி தண்ணி கொடுத்துருக்கோம். இதில் தடுப்பணை கட்டுறதுக்கு வந்து கலைஞர் காலத்தில் மாயனூரில் ஒன்று கட்டினாரு. அதோடு நின்று போயிடுது. அது மேற்கொண்டு தடுப்பணைகள் கட்டுறதுக்கு வந்து கதவணைகள் கட்டிருக்கோம். மோகனூரில் மற்ற இடங்கள் தண்ணீரை பயன்படுத்துறதுக்கு வழி செய்திருக்கோம்.
அந்த கடைமடை வரை ஏரி குளங்களை நிரப்புறதுக்கு முதலமைச்சர் வந்து ஏரி குளங்களை நிரப்பலாம் இந்த தண்ணியை வச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப அதுக்கான நடவடிக்கை ஏதாவது எடுத்திருக்கீங்களா?
இப்போ ஒன்றும் எடுக்கலை. ஏரி குளங்கள் முழுவதும் முதல்ல திட்டம் போட்டப்பவே மேச்சேரி அணைச்சிருக்கோம். திட்டத்தை போட்டு தான் இப்போ மேச்சேரி போகிறதுக்கு ஈஸியாக. அதனால் இப்போ நான் இப்போ என்ன வந்தால் உடனடியாக இப்போ எனக்கு ஏற்பட்ட எண்ணம் உடனடியாக போய் மேச்சேரி இந்த திட்டத்தில் சேர்க்கணும்னு பார்க்குறேன்.
உபரி நீரை ஏரிகள்ல நிரப்புற திட்டம் வந்து கிடப்புல போடப்பட்டிருக்க எதிர்க்கட்சி தலைவர் தொடர்ந்து குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருக்காரு. இப்போ உபரி நீர் நிரம்பியிருக்கு, திட்டமும் தொடங்கப்பட்டிருக்கு. நீர்வளத்துறை அமைச்சர் உங்களுடைய
கிடப்பில் போடல, அங்கெல்லாம் இந்த நீர் அடியில் போட்டுருக்காங்க. ஏரியெல்லாம் இப்போ நீருக்கு அடியில் போட்டு கிடப்பில் இருக்கு.
நீர் நிரம்பி ஐயா, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பொறுத்தவரை அந்த சோதனை ஓட்டம்லாம் முடிஞ்சிருச்சா? இப்போ 95% பணிகள் முடிந்த நிலையில தண்ணீரும் வந்துருச்சு.
எப்ப திட்டம்
இப்போ அதை திறப்பதற்கான வாய்ப்புகள்
அந்த சில இடங்கள்ல அது பைப் வச்சு போகிறோம். அவங்க நிலம் அவங்களுக்காகவே இருக்கும், அவங்க பைப் வச்சு போகிறோம். அதில் கொஞ்சம் பணம் கொடுக்கறதுக்கு ஒரு தகராறு கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. எதுக்கு எடுத்தாலும் போகணுன்னு ஒரு ஸ்டே வாங்கிடுறாங்க. அது வெக்கேட் பண்ணுறதுக்கு மாத கணக்கில் வருஷ கணக்காக்கி அது அதர்வைஸ் எவ்ரி திங் is okay.
Sir, எப்ப துவங்கப்படும் சார் திட்டம்?
துவங்குறதுக்கான
திட்டம் எப்ப துவங்கப்படும்
இது வந்து இந்த விட முடிஞ்சோடனே ஓரிரு மாதங்கள் நடக்கும்.
சார்? மேகதாது அணை கட்டியே தீர்வும் கர்நாடகா பிடிவாதமா இருக்காங்க. தமிழக நிலைப்பாடு என்ன சார்? இப்போ அடுத்த கட்டம் என்ன பண்ண போறோம் நாம?
கட்டவே விட மாட்டோம். தமிழ்நாடு தீர்வு பார்க்குறேன்.
சார், இப்போ உபரி நீர் திட்டம் வந்து முதல் கட்டமா 100 ஏரி சொன்னாங்க. இப்போ 52 ஏரிக்கு தண்ணி போயிட்டு இருக்கு. இப்போ அதை இன்னும் விரிவாக்கம் பண்ணி சேலம் மாவட்டம் முழுவதுக்கும் என்னைக்கு நடைமுறை நடவடிக்கை?
நான் இதை இன்னும் சில பேர் அதெல்லாம் சொல்ல வேணாம். சில ஏரியே இல்லை, அந்த கணக்கெல்லாம் கணக்கு பண்ணாங்க. நூறுன்னு சொல்லிட்டாங்க. நூறுன்னு சொன்னதுக்காக ஏரிகளை தேடிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரிலாம் இருந்தாலும் அது வந்து ஒரு நல்ல திட்டத்தை வைப்பார்கள் நிற்க வேண்டாம். என்னுடைய மன
விரிவாக்கம் செய்யப்படுமா சார்?
சார், காவிரி
விரிவாக்கம் செய்யப்படுமா? இந்த திட்டம் என்ன விரிவாக்கம் செய்யப்படுமா சேலம்?
மேச்சேரி சொல்லியிருக்காங்க.
தான் சொன்னேன். இந்த விரிவாக்கத்தை வேட்டையாடி சேர்த்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்கு, சால்வ் ஆயிருக்கும்னு சொல்கிறேன்.
இல்ல, இப்ப கிழக்கு பகுதியை இணைக்கணும்னாங்க. இப்ப இந்த நம்ம சரபங்கா விட்டு இந்த வசிஷ்ட நதி வரலும் இந்த திட்டத்தை கொண்டு போனா நல்லா இருக்கும்னாங்க. சேலம் மாவட்டம் முழுவதும்.
எல்லாரும் இது ஒரு பெரிய நியாயமான கோரிக்கை தான். இவ்வளோ தண்ணி வழியாக போகிறத பார்க்கும்போது மக்களுக்கு என்ன தோணும்? இவ்வளோ தண்ணி போதே நம்மெல்லாம் இந்த மாவட்டத்தில் இருக்கோமே, நமக்கு இது வரலையேன்னு கேட்கறது நியாயம். ஆகையினால அந்த தருமபுரி மாவட்டத்தில் குடிநீருக்கும் பாசனத்துக்கும் உரிய வகையில் திருக்கணும்னு சட்டமன்றத்தில் கூட உறுப்பினர் கேட்டிருக்காங்க. அதை இந்த ஆண்டு முதலமைச்சர் அது குறித்து ஒரு ஆய்வில் இருக்கிறது. நான் ஃபீஸிபிள் ரிப்போர்ட் கொடுத்ததா அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும்.
மேகதாதுல அணை கட்ட விட மாட்டோம் நீங்க ஸ்ட்ராங்கா சொல்றீங்க. ஆனா உபரி நீரை தேக்கிறதுக்கு எந்த திட்டமும் தமிழகத்துல இல்ல, அதுக்காக தான் நாங்க கட்டுறோம்னு சொல்றோம்னு அவர் முதலமைச்சர் சொல்றாரு.
எந்த உபநீர் அங்கே தீர்க்கிறோம், நாங்கள் பண்ணிக்கிறோம். நீங்கள் உபநீரை தீர்க்கிறத தப்புன்னு சொல்லி கோர்ட்டு போய்க்கிறீங்க. அதே தான் உபநீரை நான் இப்போ அது சரபங்காவிலையோ மற்றது பண்ணுறேன், அதுவே தப்புன்னு கோர்ட்டு போயிருக்குது. அதே தான் குறைகளை தீர்க்கறதுக்கு ஒரு சட்டம் இடம் இல்லைன்னா இடம் வந்த காமிச்சா தான்
இப்போ இந்த இதை பொறுத்தவரை நீ ஒன்றிய அரசினுடைய இது எப்படி இருக்குங்க சார் சப்போர்ட் இந்த காவிரி
எதுக்கு?
நதிநீர் விவகாரத்துல ஒன்றிய அரசோட ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருக்கு தமிழகத்துக்கு?
நதிநீர் விவகாரத்தில்?
எனக்கு ஐயப்பாட்டுக்குரியதாக இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அவங்க வந்து மேகதாது கட்டுறதுல கட்டணும்னு அவங்க ஒரு ப்ராஜெக்ட் கொண்டாந்தாங்கன்னா என்ன கண்டிஷன் இருக்குன்னு கேட்டால், கீழே இருக்க ரைப்பரி ஸ்டேட் அந்த தண்ணி காவிரியுடைய இடை கடைமடை பகுதியில் இருக்கிற நம்முடைய அப்ரூவல் இருந்தால் தான் அந்த திட்டத்துக்கு அப்ரூவல் கொடுக்க முடியும். அதுதான் முறை. ஏற்கனவே ஒரு முறை நம்ம கேட்காம அவங்க வந்து டிஆர் பீப்புள் ரிப்போர்ட் தயார் பண்ணி கொண்டு போனாங்க. கொண்டு போய் அதை சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் ஓகே கொடுத்துட்டாங்க. ஆனால் மற்றவங்கெல்லாம் வந்து சொன்ன அதை எடுத்து போட்டாங்க. நாங்களும் போய் சொன்னோம், அதை கேட்டு போயிட்டாங்க. இப்போ நான் நேற்று முதல் நாள் பார்க்குறேன், இந்த காவேரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் நீங்கள் மேகதாது கட்டுறதுக்கு ஒன்றும் நீங்கள் டிபிஆர் ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இதுவரை இந்த மாதிரி விவகாரத்துக்கு அவங்க வரமாட்டாங்க. இதை டிபிஆர் பண்ணான்னா நேராக சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் போகணும். காவேரி வாட்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு என்ன வேலைன்னா, எனக்கு தண்ணி விட்றானா இல்லையான்னு பார்க்குற வேலை. அங்கே டேம் கட்டுறதுலாம் ஒன்றும் கொடுக்கறதுக்கு அந்த அதிகாரம் அவனுக்கு கிடையாது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டே இது கிடையாது. நடுவர் மன்றத்திலும் சரி சுப்ரீம் கோர்ட்டிலும் சரி மேகதாது என்ற ஒரு வார்த்தை உச்சரிக்கப்படவில்லை. ரெண்டு தீர்ப்பில் இதை பற்றி தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் இந்த காவேரி மட்டும் போய் பாரு, தண்ணி கொடுக்குற வேலையை பாடுறான்னா இந்த வேலைக்கு அனுப்பிச்சிருக்கான். ஆகையினால் எனக்கு சந்தேகமாக இருக்கிறது, இது மத்திய சர்க்காருடைய தூண்டுதலாக இருக்குமா என்று.
அப்ப இது தமிழகத்துக்கு ஒரு எதிரான நிலைப்பாடா இருக்குமா?
ஆமாம், ஆம், ஆம், ஆம்.
இந்த துறையில ரொம்ப சீனியர் நீங்க. இதுல உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய.
ஆ
இந்த துறையில ரொம்ப சீனியர் நீங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த உபரி நீர் எப்ப முழுமையா மக்களுக்கு போய் சேர்க்க முடியுமா? இந்த உபரி நீரை முழுமையா மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னா அந்த மாதிரி திட்டங்கள் ஏதாவது இருக்காங்க?
சேர்க்கணும் சார், எண்ணங்கள் இருக்கலாம், ஆனால் அதுக்கான நிதி ஆதாரங்கள் கிடையாது. இது ஒரே ஒரு திட்டமாக இருந்தால் சர்க்காருடைய நிதி பூரா பண்ணிடலாம். ஆகையினால் அதெல்லாம் எண்ணங்கள், நிதி ஆதாரங்கள், சூழ்நிலைகள் இவையெல்லாம் பார்த்து தான் செய்ய வேண்டியது. எரிபொருள் தீர்ந்ததா? ரைட்டா.